இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடானது இறைவனோடு நாம் கொண்டிருக்கக்கூடிய அந்த உறவிலே நமக்கும் அவருக்குமான அந்த இடைவெளியை பெரிதுபடுத்தக்கூடிய திரைச்சீலைகளை களைய நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நாளின் முதல் வாசகத்தமான எபிரேய நூலினுடைய ஆசிரியர் இயேசுவினுடைய உடலை எருசலேம் திருக்கோவிலின் திரு தூயகத்திற்கு முன்பாக அமைக்கப்பட்டிருந்த அந்த திருச்சீலை திரைச்சீலைக்கு அவர் உருவகப்படுத்துகிறார். இந்த திரைச்சீலையானது இயேசுவுக்கு மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மீக வாழ்வுக்கும் பொருந்தக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது. விடுதலை பயண புத்தகம் பதினான்காம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது இறை வசனத்திலே நாம் வாசிக்கிறதை போல, இஸ்ராயேல் மக்கள் எகிப்து நாட்டிலே அடிமைகளாய் இருந்தவர்களை மோயீசனுடைய தலைமையிலே அவர்கள் விடுவித்து பாலும் தேனும் பொழிகிற கானான் தேசத்தை நோக்கி அவர்கள் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய தருணத்திலே மோயீசன் கடவுளோடு உறவாட வேண்டும், கடவுளை சந்திக்க வேண்டும் என்பதற்காக ஒரு சந்திப்பு கூடாரத்தை அமைக்கிறார். அந்த சந்திப்பு கூடாரத்தினே ஒரு பகுதியினை இறைவனுடைய இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்த்துவதற்காக அவர் திருப்பேழையினை அமைக்கிறார். அந்த சந்திப்பு கூடாரத்தினுடைய மற்ற பகுதிகளிலிருந்து இந்த திருத்தூயகம் தனிப்பட்டு இருக்க வேண்டும் என்பதற்காக அதற்கு திரைச்சீலை அமைக்கிறார். இதையே பின்னாளிலே எருசலேமிலே சாலமோன் அரசர் ஆலயம் கட்டுகிற பொழுது இதே வழிமுறையை பின்படுத்தியதை இரண்டு குறிப்பேடுகள் புத்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் இறை வசனத்திலே வாசிக்கிறோம். இந்த நிகழ்வுகள் எல்லாம் நமக்கு சுட்டி காட்டுவது, கொடுக்கக்கூடிய ஒரு செய்தி என்னவென்றால், இந்த திரைச்சீலையானது இறைவனிடமிருந்து நம்மை, நம்மிடமிருந்து இறைவன் வெகு தொலையில் இருக்கிறார், கண்ணுக்கு அப்பாற்பட்டவராய் இருக்கிறார் என்கிற பழைய ஏற்பாட்டினுடைய கடவுளுடைய கண்ணோட்டத்தை நமக்கு குறிப்பிடுகிறது. ஆனால் இறைமகன் இயேசு கிறிஸ்து தன்னையே முழுவதுமாய் சிலுவையில் ஒரே பலியாய் நிரந்தர பலியாக ஒப்பு கொடுத்ததன் வழியாக, பலி பொருளாய் பலி நிறைவேற்றுபவராய் அவர் தன்னையே ஒப்பு கொடுத்ததன் வழியாக, ஒப்புரவாக்கியதன் வழியாக கடவுளுக்கும் மனிதர்களுக்கும் இடையான அந்த இடைவெளியை கொடு குறைக்கிறார். அதே போல அவர் கடவுள் எங்கோ காணாத தொலைவில் இருப்பவர் அல்ல, மாறாக நமக்குள்ளாக வாழ்கிறார் என்கிற அந்த ஒரு செய்தியை கொடுக்கிறார். கடவுளுக்கும் நமக்கும் இடையான அந்த பாவம் என்கிற அந்த திரைச்சீலை கிளியேதான் மத்தேயு எழுதிய நற்செய்தி இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்றாவது இறைவசனத்திலே வாசிக்கிறோம். இயேசு சிலுவையிலே உயிர் துறக்கிற பொழுது எருசலேம் திருக்கோவிலினுடைய திருச்சீலை இரண்டாக கிழிந்தது என்று. ஆக இயேசு தன்னுடைய உயிரை தியாகம் செய்து பலிபொருளாக பலி நிறைவேற்றுபவராக தன்னை செய்ததால் அந்த எருசலேம் ஆலயத்தினுடைய அந்த திருக்கிளை சீலைகள் கிழிந்து விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் இடையான அந்த உறவு மீண்டும் புதுப்பிக்கப்படுகிறது. நம்முடைய அன்றாட வாழ்வில் கூட இந்த திரை சீலைகள் போல பல சிலைகள் நம்முடைய ஆன்மீக வாழ்விற்கு தடைகளாக இருக்கிறது. அந்த அதிலே மூன்று விதமான திரை சீலைகளை நாம் முக்கியமாக களைய இன்றைய நாளின் இறை வார்த்தை வழிபாடு நமக்கு அழைப்பு விடுக்கிறது. முதலிலே கடவுளை பற்றியதான ஒரு கருத்தாக்கம் என்னில் எப்படி இருக்கிறது? கடவுள் எங்கோ தொலைவில் வாழ்பவர் அல்ல, இம்மானுவேலனாய் என்னோடு என்னுடைய வாழ்வின் எல்லா நிலைகளிலும் என்னோடு வாழ்கிறார் என்கிற அந்த கண்ணோட்டம் கொண்டவராய் நாம் வாழ வேண்டும். அடுத்தபடியாக நமது உடல் கூட சில நேரங்களிலே திரைச்சீலைகளாய் மாறிவிடுகிறது. என்னுடைய உடலினுடைய சுகத்திற்காக, என்னுடைய உடலினுடைய அந்த இன்பத்திற்காக பலவிதமான உலக காரியங்களுக்கு அடிமையாகிட பொழுது நாம் இறைவனுடைய அன்பிலிருந்து விலகி நிற்பவர்களாய் இருக்கிறோம். நம்முடைய உடலை இறைவனுக்கும் பிறர் அன்பிற்கும் உகந்தவர்களாய் மாற்றிட நாம் முயல வேண்டும். மூன்றாவதாக பற்றில்லாதவர்களாக, பணம் மீது ஆசை இல்லாதவர்களாக வாழ்கிற பொழுது இறைவனை முன்னிலைப்படுத்தியவர்களாய் வாழ முடியும். சிந்தித்து பார்ப்போம். என்னுடைய அன்றாட வாழ்விலே இறைவனிடமிருந்து என்னை பிரித்து வைக்கக்கூடிய திரைச்சீலைகள் எவை என்பதை உணர்ந்து அவற்றை களைந்து உன்னத இறைவனோடு ஒன்றிட கலந்துக்கக்கூடிய வரம் வேண்டி ஜெபிப்போம். ஆமேன்.